ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ஒரே மாதிரி வச்சு போர் அடிச்சிருச்சா? வாங்க மங்களூர் ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் வரமல்லி, 4 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை மூடி தேங்காய் திருவி போட்டுக்கோங்க. நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள். லைட்டாக பொன்னிறமாக தான் வணங்கணும், ரொம்ப வணங்கக்கூடாது. வாங்க ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். நான் பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வணக்கிக்கலாம். ஒரு 5-6 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய். உங்களுக்கு தக்காளி வேணும்னா ஒரு தக்காளி போட்டு வணக்கி விட்டுக்கோங்க. நான் தக்காளி போடலை. பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை நம்ம சேர்த்து ஒரு நிமிஷம் வணக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரம் புளியெல்லாம் பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். அப்படியே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் அலசி வச்சுருக்க மீனை நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் கொதிய விட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ மேலால் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை தூவி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான மங்களூர் சைடு மீன் குழம்பு ரெடி. நாங்கள் எப்பொழுதுமே பார்த்துட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மீன் குழம்பு வச்சா திங்கக்கிழமையும் இருக்கும். எங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையே ஃபுல்லாக முடிஞ்சது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே சேனலை லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.